ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கடலில் வந்து நாளுக்கு நாள் பலவிதமான அதிசயங்கள் வந்து நடந்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி புது புதுதாக கண்டுபிடிச்சிக்கிட்டே வராங்க. நம்ம கடலில் பல சில மாதங்களாக வந்து கடல் Arippu வந்து அதிகமாக ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி ஒரு இது எதனால் ஏற்பட்டது, இதற்கு காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு கன்க்ளூஸ் பண்ணலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை இந்த பதிவு. அதாவது திருச்செந்தூர் முருகர் கடல் அதோடு சேர்ந்த அந்த கோவில் எல்லாமே உருவானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திருச்செந்தூரில் அந்த முருகர் பக்தராக இருக்கக்கூடிய அனைவருக்குமே அதோட மூல காரணம் வந்து தெரியும். அதாவது அந்த இடத்துல கோவில் இருந்திருக்குது. அந்த முருகரை வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போகும்போது சண்டை போட்டு கடலுக்குள்ளே விழுந்துச்சு, முருகர் என்னை தூக்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒரு பெரிய ஒரு விளைவு கடலில் வந்து பெரிய புயலை ஏற்படுத்தி அந்த கப்பலை கவுத்தி முருகர் வந்து கடலுக்குள்ளே போயிட்டார் அந்த டைமிங்கில். அப்போது போன முருகர் வந்து உள்ளே இருந்திருக்காரு. அவரை வந்து யாரும் வெளியில் எடுக்கலை. இப்போது ஒரு பக்தருக்கு வந்து காட்சி கொடுத்து, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், கடலுக்குள்ளே என்னை எடுத்து வெளியில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து காட்சி கொடுத்தார். புரியுதுங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அதே நிகழ்வு தான் இப்பயும் இந்த திருச்செந்தூர் கடலில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திருச்செந்தூர் கடலில் வந்து அதற்கப்புறமா வந்து அது கோவில் வந்து பெருசாகிடுச்சு, மக்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு சில பல காரணங்களால் பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம். சிலருக்கு பிடிச்சி பிடிக்காமல் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது திருச்செந்தூர் கடலை சுற்றி இப்போதைக்கு இருக்க பார்த்திங்கன்னா Nali kinaru அப்படிங்கிற ஒரே ஒரு தீர்த்த கிணறு மட்டும்தான் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை போல் பல இடங்கள் வந்து இருந்திருக்கு, பல தீர்த்தங்கள் வந்து இருந்திருக்கு. இதெல்லாம் பல விஷயங்களால் மூடப்பட்டு இருக்குது. அப்படிங்கும்போது மூடு மூடப்பட்டது. இது யாரால் மூடப்பட்டது? மக்களால் மூடப்பட்டதா இல்லை எப்படி மூடப்பட்டது அப்படின்னு உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தை வந்து இதெல்லாம் கடலுக்குள்ளே மூழ்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் அந்த திருச்செந்தூர் முருகர் வந்து நம்ம பக்தராக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பதற்காக இந்த கடலில் வந்து சில விஷயங்களை வந்து நடத்தியிருக்கிறார். இதாவது பல தீர்த்தங்கள்லாம் இங்கே இருக்குதுப்பா, இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறதுக்காக கடல் Arippu அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறார். அதாவது கடல் தண்ணியில் மூழ்கி மூழ்கிடுச்சு. இது எதுக்காக உள்ள, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா கல்வெட்டெல்லாம் உள்ள போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, உள்ளேருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. இந்த கல்வெட்டு எப்படி உள்ளே அதுவாக போகும்? போக வாய்ப்பு இல்லை. ஒன்று நாம் எடுத்து உள்ளே போட்டிருக்கணும், இல்லை இதை வேணாம், இதை இருந்தால் மக்கள் அதிகமாக இதை பால்படுத்திடுறாங்க அப்படின்னு சொல்லி இதை கடலுக்குள்ளே மூழ்க விட்டுருக்கலாம். அதை வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சரியாக முறையாக பயன்படுத்தாத காரணத்தினால மக்களுக்கு அது தெரியாமல் போயிடுச்சு. அதை வந்து மூடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு விஷயத்தில் யாரோ பண்ணிட்டாங்க. இது வந்து கடலுக்குள்ளே முங்கிடுச்சு, இதை வந்து நீ வெளியில் எடு அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் வந்து சொன்னதுனால அந்த கடல் வந்து நமக்கு வந்து எடுக்க தெரியாது, எடுக்க முடியாது. கடலுக்குள்ளே இந்த இடத்துல இருக்குது, இதை எடுக்கிறது நமக்கு தெரியாது. இதை எப்படி கண்ணுக்கு காட்டுறது அப்படிங்கிற விஷயத்த வந்து தண்ணீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இது வேறு இடமானது அந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து வெளியில் இப்போ எடுக்கிறோம். இப்படி கிடச்சி தான் இந்த மாதா Thertham, பிதா Thertham, இப்போ கிடச்சிக்க கடைசியாக போன வாரம் கிடச்ச சத்திய Thertham, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நடந்திருக்கு. அதுபோக இப்போ ரீசெண்டாக ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் கூட ஒரு சில சிலைகள்லாம் வந்து கண்டெடுத்துருக்குறாங்க. அதாவது கைகள் இல்லாமல் தலைகள் இல்லாமல் இந்த மாதிரி சில சிலைகள்லாம் வந்து உள்ளேருந்து எடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது பல இடங்களில் வந்து கோவிலில் சின்ன சின்ன கோவிலில் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கலாம், சிலைகள் இருந்துங்க, இது உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து கடலுக்குள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வந்து கொண்டு வந்து கடலுக்குள்ளே போட்டுறாங்க. அதையும் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் உள்ளேருந்து வெளியில் எடுக்காங்க. இது வந்து வேற ஒரு விஷயமும் எதுவுமே கிடையாது. இது வந்து முருகரோட நடத்தக்கூடிய யுகம், இது முருகருடைய யுகம், முருகருடைய ஆட்சி, முருகருடைய ஆதங்கத்தில் முருகருடைய இதில் நடந்து கொண்டு இருப்பதனால அவர் சொல்லி உள்ளேருந்து நாம் வெளியில் எடுக்கிறோம். இது வந்து நம்மளாக வந்து எதுவும் பண்ணலை. நம்ம பண்ணின முன்னால் நம்ம செஞ்ச தவறுனால இப்போ பல விஷயங்கள் வந்து மறைஞ்சு போச்சு. அதை வந்து வெளியே வந்து கொண்டு வந்து காட்டுறது. இதே போல் இன்னும் பல விஷயங்கள் வந்து நம்ம தப்பு தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அந்த முருகரை சுற்றி. இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து அவர் வந்து சொல்லி காட்டுவார். அதை வந்து நாம் தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதனால் இந்த விஷயத்தை வந்து இது வந்து அதுவாக நடக்கலை, அவர் நடத்துகிறார், நம்ம வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய பயணத்தில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் முன்னால் நம்ம போய்கிட்டு இருக்கார், நம்மளை பின்னால் கூட்டிகிட்டு போகிறார். அந்த வழியில் அவர் சொல்லுபடி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பதிவு வந்து உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சுக்கும். நம்ம இதில் என்ன சொன்னோம் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சுக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கும். ஸோ கடலை வந்து பால்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அங்கே போடுற பார்த்தீங்களா, அதெல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மூடக்கூடாது. மக்களுக்கு காட்ட வேண்டிய விஷயத்த வெளியில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ முருகர் வந்து வெளியில் எடுத்து நம்ம காட்டுறாரு. நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.